முக்கியமான ரகங்கள் யார் யாரெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்தியால வந்து முக்கியமான ரகங்கள் இருக்கு? ஒண்ணு வந்து அசாம்ல இருக்கு. அசாம்ல வந்து அசாம் வெஸ்ட் பெங்கால்ல வந்து கல்டிவேஷன் வந்து நல்லா பண்ணுவாங்க, மிளகு கல்டிவேஷன் வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து கேரளால பண்ணுவாங்க. மூணாவது வந்து கர்நாடகால பண்ணுவாங்க. அப்புறம் தமிழ்நாட்டுல பண்றாங்க. இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல வந்து இன்னும் நிறைய ஸ்டேட்ஸ்ல வந்து இதை பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ மிளகு அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிற மொத்த ஸ்டேட்ஸ்லயுமே வந்து முக்கியமான ஒரு ஸ்டேட் அப்படின்னா கேரளா. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம பக்கத்துல இருக்கிற நம்ம தமிழ்நாடு. இப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்லயும் என்னென்ன ரகங்கள் வந்து அதிகமா பண்றாங்க அப்படின்னா, எந்த இடத்துல பண்றாங்க அப்படின்னா, ஒன்னு வந்து IISR கோழிக்கோடுங்க, ஒன்னு வந்து கோழிக்கோடு, ரெண்டாவது வந்து கேரளா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மண்ணுத்தி. தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான ரகங்கள் எல்லாமே வந்து கேரளா கிட்ட இருந்து வாங்கினதுதான், கேரளாவோட அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில இருந்து கொடுத்த ரகங்கள் தான். சோ கரிமுண்டா வந்து நம்மளோட நேட்டிவ் நிறைய பேர் சொல்றாங்க, ஆனா கரிமுண்டா வந்து கேரளாவோட ரகம் தான், அது நம்மளோட ரகம் கிடையாது. இப்போ கொல்லிமலையில வந்து முன்னாடி நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. இப்போ சொமலைன்னு சொல்லி ஒரு வெரைட்டி இருக்கு, அது வந்து கொல்லிமலையில பண்ணுவாங்க. மிளகுலேயே வந்து ஆண் செடி பெண் செடி தனியா இருக்கிற செடிகளும் இருக்கு. ஆனா அதிகமா வந்து இங்க சக்சஸ்ஃபுல்லா பிளைன்ஸ்ல வந்து கொண்டு வந்து அதிகமா விரும்பப்படுற பயிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரிமுண்டா. கரிமுண்டாங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பயிரா இருக்கும். நிறைய பேர் பேட்டியில கொடுக்கும்போதும் வந்து நீங்க யூடியூப்ல பார்க்கும்போதும் இல்ல டிவியில பார்க்கும்போதும் எல்லாருமே வந்து கரிமுண்டாவை பத்தி தான் அதிகமா பேசுவாங்க. சோ கரிமுண்டா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியா வளரக்கூடிய பயிர், வெயில தாங்கக்கூடியது, நிழலை தாங்கக்கூடியது, ஈஸியா வந்து ஈரப்பதத்திலேயே வந்து பாலினேட் ஆகி உங்களுக்கு வந்து காய்க்கக்கூடிய தன்மை உள்ளது. இதுதான் வந்து கரிமுண்டாக்குரிய குணாதிசயங்கள். அதனால கரிமுண்டாவை பேஸா வச்சுக்கிட்டு கரிமுண்டாவில் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கிலோ அது வந்து நம்மளுக்கு காய்ப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கம்மி. அதை விட அதிகமான ரகங்கள் நிறைய இருக்கு. ஆனா அதுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. அது ஆல்டிடியூட் தான் வேணும், அசிடிபிகேஷன் நல்லா வேணும், மழைப்பொழிவு வேணும், இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணும். அதனால கரிமுண்டாவை பேஸா வச்சுக்கிட்டு அது கூட வந்து நிறைய பிளான்ட்டை கலந்து புதுசா வெரைட்டிஸ் வந்து நிறைய உருவாக்குனாங்க. இப்ப நாட்டு ரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உதிரன் கொட்டா, பாலன் கொட்டா, நீலமுண்டி, சொமலை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இது எல்லாமே வந்து நாட்டு ரகம்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து இன்னரிட் பண்ணி தான் ஒரு ஒரு வெரைட்டியா கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து பன்னியூர் ரகம் வந்து உருவாக்குனாங்க. இப்போ பன்னியூர் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து நான் பேசும்போதும் முன்னாடி பேசும்போதும் நிறைய பேர் எங்கிட்ட சந்தேகம் கேட்கும்போது சொல்லுவாங்க, நம்ம ஊருக்குலாம் பன்னியூர் வருங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்தியாக்காரங்க எல்லாரும் திருடங்களா அப்படின்னு அப்படி சொல்லலாங்களா? நம்ம சொல்ல முடியாது இல்ல. ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு பெரிய ஊரு, எல்லாரும் வேற வேற இருக்காங்க. ஒரு ஒரு மக்களுக்கும் மனுஷங்களுக்கும் வந்து தனிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கு. அப்ப குறிப்பிட்டு நம்ம மொத்தமா வந்து சொல்லக்கூடாது எதையுமே. பன்னியூர் அப்படின்னு மிளகு அப்படி மிளகு இங்க வருமா அப்படின்னு கேட்கறதே தப்பு. ஏன்னா இந்த ரகம் மிளகு இங்க வருமா அப்படின்னு கேட்கறதா சரியான கேள்வி. பன்னியூர் வருமா அப்படின்னு கேட்கறதும் தப்பு. ஏன்னா பன்னியூர்ல 10 இருக்கு, 10க்கும் 10 குணாதிசயம் இருக்கு, 10ஓட தாய் தகப்பன் வேற அப்படின்னா அதோட பெடிகிரின்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு ஒரு இந்த பன்னியூர் 1ங்கிறது எந்த பிளான்ட்டை மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க, பன்னியூர் 2ங்கிறது எந்த பிளான்ட்டை மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து பன்னியூர் வந்து 2, 5, 8, 2, 5, 8 இந்த 3 ரகங்கள் வந்து யார் யாரெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா என்கிட்ட ஆல்ரெடி தோப்பு இருக்கு, தென்னை மரம், பாக்கு, டிம்பர் இந்த மாதிரி மரங்கள் இருக்கு. உள்ள வந்து நிழல் வந்து கண்டிப்பா இருக்கும். என்னால செடிக்கு வேணுங்கிறப்ப வெயில் கொடுக்க முடியாது, ஆல்ரெடி நான் வந்து டிம்பர் போட்டுட்டேன் அப்படிங்கிறவங்க நிழல் தாங்கக்கூடிய ரகமான 2, 5, 8 கண்டிப்பா சூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து கரிமுண்டாவும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பன்னியூர் 1 அதிகமா காய்க்கக்கூடிய ரகம். பன்னியூர் 1 மாதிரி ஒரு காய்க்கக்கூடிய ரகம் வந்து எதுவுமே கிடையாது. தெக்கன் இருக்குது. தெக்கன் வந்து சமவெளியில இது வரைக்கும் யாரும் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வரல. அதனால நம்ம தெக்கனை விட்டுட்டு அடுத்தது இருக்கிற பன்னியூர் எடுத்துக்கிறோம். பன்னியூர் 1 எடுத்துக்கிறோம். பன்னியூர் 1 வந்து ரொம்ப அதிகமா காய்க்கக்கூடியது. ஆல்டர்னேட் பீரிங் ஹேபிட் இல்ல. எவ்ரி இயர் வந்து ரவுண்ட் இயர் அது வந்து கண்டினியூஸா வந்து காய்க்கும். கண்டினியூஸ் ஈல்டர் அது. சோ பன்னியூர் 1ஓட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளவு காய்க்குதோ அதுக்கு அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி சுத்தமா கிடையாது. சின்னதா ஒரு ஃபங்கல் அட்டாக் வந்ததுன்னா செடி ஃபுல்லா காலி. இப்ப நம்ம வந்து ஒரு பயிர் அப்படிங்கிறப்போ, இப்ப நெல்லுக்கு வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய வயல் இருக்கு, உள்ள வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் நாத்து இருக்கும், 10,000 நாத்துக்கு மேல இருக்கும். சப்போஸ் ஒரு செடிக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை நம்ம புடுங்கி போட்டு நம்ம வேற வேலையை பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்ல, முடிஞ்சுது. அது இல்லாம பெரிய நஷ்டம் கிடையாது. பட் இது வந்து 30 வருஷம் 40 வருஷத்துக்கு மேல நின்னு காய்க்கக்கூடிய செடி. அப்ப நின்னு காய்க்கக்கூடிய செடி வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பா பாத்துக்கணும். இப்ப வந்து நம்ம வந்து எல்லா செடியுமே இப்ப பன்னீர் 1 வச்சாவே கண்டிப்பா தப்பா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்ல. எனக்கு வந்து மழைப்பொழிவு ரொம்ப கம்மி, என்னால வந்து நல்ல தண்ணியை கொடுக்க முடியும், காட்டுல வந்து என்னால நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கி கொடுக்குற மாதிரி வேற என்னென்ன நுண்ணுயிரிகள் எல்லாம் என்னால சப்போர்ட் கொடுத்து அதை வந்து என்னால காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா பன்னியூர் 1 எடுத்துக்கலாம். அதிக மழைப்பொழிவு இருக்கிற இடங்கள்ல மட்டும் பன்னியூர் 1 தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய இடத்துல வந்து கொல்லிமலையில பன்னியூர் 1 நிறைய பேர் போட்டுட்டு சரிப்பட்டு வரலன்னு சொல்லி மறுபடியும் வந்து அவங்க நேட்டிவ் வெரைட்டிக்கே போயிட்டாங்க. சோ அதனால பன்னியூர் 1 வந்து நான் அதிகமா காய்க்கக்கூடிய ரகம், அது ரிஸ்க்கும் அதிகம். அதனால நீங்க வந்து ஒரு ஃபார்ம்ல வந்து பன்னியூர் 1 போடுறீங்க அப்படிங்கிறப்போ நம்ம எங்க என்ன பண்ணணும்னா, என்னால வேணுங்கிறப்போ நிழல் கொடுக்க முடியும், வேணுங்கிறப்போ வெயில் கொடுக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் நீங்க வந்து பன்னீர் 1 போடணும். அதை எப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். பட் இப்போதைக்கு பன்னீர் 1ஓட அமைப்பை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். 1 பார்த்தாச்சு, 2, 5, 8 பார்த்தாச்சு. பன்னீர் 4 4 வந்து எப்படின்னா, ஒரு சில செடிக்கு வந்து ஆல்டர்னேட் பீரிங் ஹேபிட் இருக்கும். அதாவது இந்த வருஷம் காய்க்கும், அடுத்த வருஷம் காய்க்காது, அதுக்கு அடுத்த வருஷம் மறுபடியும் காய்க்கும். நிறைய பேர் மாமரம் வச்சிருக்கிறவங்க அந்த பிரச்சனை சொல்லுவாங்க, ஒரு வருஷம் நல்லா காய்ச்சிருக்கு, ஒரு வருஷம் சுத்தமா காயே இல்ல, ஒரு வருஷம் மறுபடியும் நல்லா காய்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பன்னீர் 4 வந்து ஸ்டேபிள் ஈல்டர், எப்படி இருந்தாலும் கண்டிப்பா காய்ச்சிக்கிட்டே இருக்கும். வருஷத்துக்கு மினிமம் கேரண்டி. நான் ஒரு வருஷம் ஃபுல்லா வந்து நான் அதுக்கு முட்டுவலி போட்டு நான் என்னென்ன செலவெல்லாம் பண்ணி பராமரிக்கிறேன், உரம் கொடுக்குறேன், கவாத்து பண்றேன், தண்ணி கட்டுறேன், இது எல்லா செலவும் நான் பண்றேன் அப்படின்னாலும் ஒண்ணுமே இல்லாம போயிருச்சே அப்படிங்கிறது இல்லாம போயிடும். இப்போ பன்னீர் 4 வந்து கண்டிப்பா ஒரு ஃபார்ம்ல கொஞ்சமாவது ஆட் பண்ணிக்கிறது நல்லது. எந்த இடத்துலன்னா என்னால வெயிலும் கொடுக்க முடியும் நிழலும் கொடுக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல மட்டும். என்னால ரெண்டுமே கொடுக்க முடியாது, நான் தென்னந்தோப்புக்குள்ள வைக்கிறேன், பாக்குக்குள்ள வைக்கிறேன், டிம்பருக்குள்ள வைக்கிறேன் அப்படின்னா இந்த ரகத்தெல்லாம் நீங்க விட்டுருங்க. உங்களுக்கு 2, 5, 8 கரிமுண்டா இது மட்டும் தான், இதை பத்தி யோசிக்க வேண்டியதில்லை. சமவெளியில ஒரு ஓப்பன் லேண்ட்ல பண்றவங்களுக்கு மட்டும் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். 1, 4, அடுத்தது 6. 6 வந்து ஸ்டேபிள் ஈல்டர், ஹை ஈல்டர். உங்களுக்கு பன்னீர் 1 வந்து எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதோட கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். பன்னீர் 6 வந்து ஸ்டேபிள் ஈல்டர் தான். அது போக நிறைய இன்னும் IISERல கண்டுபிடிச்ச ரகங்கள் வந்து நிறைய இருக்கு. IISER சக்தி இருக்கு, தெவம் இருக்கு, பலோடை, பஞ்சமி, பௌர்ணமி, ஸ்ரீகரா, சுபகரா, இதுல கூர்க்ல வந்து ரெண்டு ரகம், மலபார் எக்ஸல், அர்கா கூர்க், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்தாங்க. இப்போ IISERல வந்து புதுசா ஒரு ரகம் இன்ட்ரடியூஸ் பண்ணி இருக்கிறதுலே தான் ஹையஸ்ட் ஈல்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து சந்திரான்னு சொல்லுவாங்க, IISER சந்திரான்னு சொல்லுவாங்க. நிறைய ஆர்டிகல்ல கூட படிச்சிருப்பீங்க. பட் அது எல்லாமே வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து பிராக்டிஸ்க்கு வரல. இங்க இது வரைக்கும் யாரும் வந்து அதை கொண்டு வரல. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரகத்தை பத்தின ஒரு மேலோட்டமான ஒரு கருத்து. அதுக்கப்புறம் வந்து இப்போ பன்னியூர் 1 இருக்கு இல்லைங்களா? பன்னியூர் 1ல வந்து ஒரு பெரிய நல்லது வந்து அதிகமான ஈல்டு காய்ப்பு கொடுக்கறது. ரெண்டாவது கெட்டது வந்து சீக்கிரமா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அது சுத்தமா கிடையாது, சீக்கிரமா அந்த செடி வந்து வேஸ்டா போயிடும். அதை ஓவர் கம் பண்றதுக்காக கேரளா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில ஒரு ரகம் கண்டுபிடிச்சாங்க. அது வந்து விஜய்னு சொல்லுவாங்க. விஜய் அப்படிங்கிற ரகம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும், பன்னீரோட ஒன்னை விட ரொம்ப கொஞ்சம் கம்மியான ஈல்டு தான், பட் வந்து அது நல்ல ஈல்டு கொடுக்கும். மற்ற ரகத்தை கம்பேர் பண்றப்போ பன்னீர் விஜய் வந்து ரொம்ப நல்ல ஈல்டு கொடுக்கும். சமவெளிக்கு ரொம்ப ஆப்டான ஒரு பிளான்ட். பொள்ளாச்சியில வந்து ஆல்ரெடி சக்சஸ் பண்ணிருக்காங்க அதை வச்சு. கோழிக்கோட்ல, அதுக்கப்புறம் மண்ணுத்தியில எல்லா இடத்துலயுமே விஜய் வந்து சக்சஸ் ரேட் வந்து 80% அண்ட் அபவ். ஸோ அதனால விஜய் வந்து ஒரு நல்ல சாய்ஸ். ஓப்பன் லேண்ட்ல வைக்கிறதுக்கு விஜய் வந்து ஒரு நல்ல choice. So Vijay and P1 combination of Karimunda, அது வந்து ஓப்பன் லேண்டுக்கு வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. எனக்கு வந்து சேஃப்டி இஷ்யூ இருக்கு, எனக்கு அதாவது சப்போஸ் காய்க்காம போச்சுன்னா என்ன பண்றது, சப்போஸ் நோய் வந்துருச்சுன்னா என்ன பண்றது, இந்த வருஷம் மழை கரெக்டா வரலன்னா என்ன பண்றது, இந்த மாதிரி பயம் எல்லாம் இருக்கு அப்படின்னா P4 கொஞ்சமா எடுத்துக்கலாம். P4 எனக்கு வந்து இல்ல ஒரு வருஷம் காய்க்கலன்னா பரவாயில்ல, எனக்கு அதை வந்து ஒரு இடத்த அடைச்சிட்டு கம்மியான ஈல்டு கொடுத்துக்கிற மாதிரி ஒரு பிளான்ட் வேண்டாம் அப்படின்னா P4 விட்டுட்டு நீங்க விஜய் P1 and Karimunda வந்து நல்ல காம்பினேஷனா உள்ள போய்க்கலாம். அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு மேக்சிமம் வந்து பெப்பர்ல வந்து அதிகமா பெப்பரே வந்து இப்ப ஐயா சொன்னார் இல்லைங்களா, நான் 10 மிளகு நம்ம பாக்கெட்ல இருந்ததுன்னா எதிர் வீட்டுல தைரியமா சாப்பிடலாம் அப்படின்னு. ஆனா பெப்பர்னாலே தைரியமா இருக்க முடியாது. பெப்பருக்கே வந்து நிறைய ஃபங்கல் அட்டாக்ஸ், வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், பூச்சிகள், பூச்சி தாக்குதல் எல்லாமே அதிகமா இருக்கு. ஏன்னா நம்ம அந்த அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம மட்டும் எடுத்துக்கூடாது, பூச்சி எடுத்துக்கணும் இல்லையா? அதனால அதுக்கும் வந்து நிறைய பூச்சி தாக்குதல், நோய் இதெல்லாமே வரும். ஸோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான் இருக்கிறதே அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. நிமட்டோட்ஸ்னு சொல்லுவாங்க. நிமட்டோட்ஸ் வந்து அதிகமா வரும். அதுக்கு நூற்புழு வர்றது, வேர் முடிச்சுகள் வழியா நூற்புழு வர்றது. ஸோ அது வந்து உங்களுக்கு நிமட்டோட்ஸ் சொல்லுவாங்க, அது நிறைய வரும். ரூட் ராட்னு சொல்லுவாங்க. அது போக உங்களுக்கு காயில வந்து பொல்லு பீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளால வந்து பொல்லு அப்படின்னா உள்ள வந்து ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். ஸோ அது காய்க்கு உள்ள வந்து ஃபுல்லா போய் சாப்பிட்ரும், வெறும் தோல் மட்டும்தான் இருக்கும், உங்களுக்கு வெயிட் வராது. ஸ்கேல் இன்செக்ட்ஸ், ஏபிட்ஸ், ஜென்ரலா மற்ற பூச்சி மற்ற பிளான்ஸ்க்கு வர்ற மேக்சிமம் பிரச்சனை வந்து மிளகுக்கு வரும். நம்ம வந்து இது நீண்ட கால பயிர் அப்படிங்கிறதுனால நோய் தாக்குதல் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் க்ளோஸா அப்சர்வ் பண்ணணும். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் மிளகு போடுறீங்க அப்படின்னா வருஷத்துல 3 மாசம் தான் வேலைங்க, அதுக்கப்புறம் மற்ற நாள்லாம் நான் சும்மா இருக்கலாங்க, அதனால மிளகு போடுறேன். அது வந்து அதுக்கு நீங்க உங்களுக்கு தென்னை மரம் இருக்கு ஆல்ரெடி, ஒரு கிராப்பை வந்து நம்ம அதுக்குன்னே நேர்ந்து விட்டுட்டுமே தென்னை மரம் இருக்கு, நீங்க வேணுங்கிறப்பெல்லாம் நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்பெல்லாம் தென்னை மரம் போட்டு விட்டுட்டு கம்மன் இருந்துக்கலாம். வண்டு வந்ததுன்னா மரத்தை எடுத்து போட்டு பூ மரம் வச்சுக்கலாம்.
கேரளா வாடல் வந்தாலும் எடுத்து போட்டு வேற மரம் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு மரம் 1500 ரூபாய்க்கு அடைச்சோம்னாலும் உங்களுக்கு வருஷம் 3 லட்ச ரூபா அது சும்மா வருமானம் கொடுத்துரும். மிளகுல அப்படி பண்ண முடியாது. இந்த கிராப்ல வந்து நம்ம அப்படி பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு வைரஸ் அப்படிங்கிறது, வைரஸ் தாக்குதல் வந்து ஒரு மிளகு வந்துருச்சு அப்படின்னா அந்த பிளாட் ஃபுல்லா அஃபெக்ட் பண்ணும். நீங்க வந்து weekly inspection, at least monthly இன்ஸ்பெக்ஷனாவது கண்டிப்பா பண்ணணும். வீக்லி இன்ஸ்பெக்ஷன் பண்ண முடியலனாலும் மந்த்லி இன்ஸ்பெக்ஷன் கண்டிப்பா பண்ணணும். எந்த செடியுமே வந்து ஈல்டு கொடுக்குறப்பதான் போய் எல்லாரும் பாக்குறாங்க. ஈல்டு கொடுக்காதப்பதான் அந்த செடியை பார்க்கணும். ஈல்டு கொடுக்குறப்ப அந்த செடி பெருசா பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அதுக்கு தேவையானது எல்லாமே கிடைச்சிருச்சு, தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு அது வந்து வெளியே வந்து பழங்கள் கொடுக்குது. அப்படின்னா நம்ம ஈல்டு கொடுக்குறப்ப அதை போய் பெருசா பார்க்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு என்னன்னா, ஓ இவ்வளவு காய் காய்ச்சிருக்குதா, இவ்வளவு வருமானம் வருமா, ஒரு செடியில வந்து ஒரு செடி மட்டும் ஃபுல்லா பொறிச்சிட்டு இவ்வளவு 1.5 கிலோ வந்துருச்சு அப்படின்னா மொத்தம் என்கிட்ட 1500 செடி இருக்குது, அப்ப எனக்கு இவ்வளவு கிலோ ஆச்சு, வித்தாலும் இவ்வளவு போகும், அந்த கணக்கு நம்ம போடக்கூடாது. ஒரு செடி வந்து அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்லைன்னா அறுவடைக்கு முன்னாடியும் நம்ம எந்த அளவுக்கு ஒரு செடி வந்து நம்ம பராமரிச்சு அதுக்கு தேவையான இடுபொருள் கொடுத்து தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் நம்ம நோய் மேலாண்மை எல்லாம் நம்ம கரெக்டா பண்றோமோ அப்பதான் வந்து அந்த செடி வந்து நம்மளுக்கு கரெக்டான மெயின்டெனன்ஸ் வந்து கொடுக்கும். இது வந்து நம்ம அப்ப உங்களுக்கு காய்க்கிற மாசம் வந்து உங்களுக்கு 4 மாசம் மொத்தமாவே ஒரு 4 மாசம் தான். வருஷத்துல 4 மாசம் போச்சுன்னா 8 மாசம் வந்து காய்க்காத மாசம் தான். அப்ப 8 மாசம் தான் உங்களோட உழைப்பு வந்து அங்க தேவைப்படுது. கரெக்டான டைம்ல தண்ணி கொடுக்கணும், கரெக்டான டைம்ல நோய் மேலாண்மை வந்து நீங்க கண்டிப்பா பண்ணணும். சோ நோய் மேலாண்மை, நோய் எதுவுமே வராது மிளகுக்கு, மிளகு போட்டா நான் ஜாலியா இருந்துக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு மிளகு வந்து சூட்டபிளான பயிர் இல்லை. நம்ம அதை கண்டிப்பா அதை வந்து பண்ணக்கூடாது. ஹில் சைட்ல பண்ணுவாங்க. இப்போ வந்து நீங்க கேட்கலாம் நிறைய பேர், இப்போ நாங்க வந்து கொல்லிமலையில பாக்குறோம், இல்ல கொல்லிமலையில பாக்குறோம், இல்ல வேற hill side, Kerala hill side, Wayanad, இங்கெல்லாம் வந்து போடுறாங்க அப்படின்னா ஏதோ டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகே ஓகே. ஸோ இந்த மாதிரி ஹில் சைட்ல போடுறாங்க அப்படின்னா ஹில் சைட்ல வந்து மெயின் கிராப் மிளகு கிடையாது. அதனால அவங்கள வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டா வச்சு நம்ம பண்ண வேண்டியதில்லை. நம்ம வந்து அங்க இருக்கிற வருமானத்தை மட்டும் பார்த்து இங்க நம்ம பண்ணணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா நீங்க சமவெளியில எந்த அளவுக்கு மிளகுக்கு நீங்க கேர் எடுத்து கொடுக்குறீங்க, கேர் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பா வந்து அது கருப்பு தங்கமா மாறும், இல்லைன்னா அது கரியா மாறிடும். நிறைய மாடல் இருக்கு. அது போக வந்து கும்பக்கல் மாடல் இருக்கு, அது போக வியட்நாம் மாடல் இருக்கு, அசாம் மாடல் இருக்கு, கர்நாடகா மாடல் இருக்கு. ஸோ இதுல வந்து பாலுசாமி ஐயாவோட மாடல் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஏக்கர்ல 1000 செடி, ஒரு ஏக்கருக்கு 1000 செடி, ஒரு செடி 1 கிலோ வந்தா கூட நம்மளால வருஷத்துக்கு 1 டன் எடுக்க முடியும். அது சிம்பிள் கால்குலேஷன். ஸோ ஒரு ஏக்கருக்கு 1000 செடி அப்படிங்கறது எப்படி வைக்கலாம்னா, 12க்கு 1 கொடி, 6க்கு 1 செடி, ஆல்டர்னேட்டா வச்சுட்டு வருது. ரோ பிளான்டிங் 6க்கு ஆல்டர்னேட்டா வைக்கிறது, 12க்கு 1 கொடி வைக்கிறது, 6க்கு 1 செடி வைக்கிறது. இதுல எல்லா ரகத்தையும் கலந்து வச்சிடணும், ஒரே ரகத்தை வைக்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ரகத்துல நிறைய ஈல்டு கிடைக்கிற கெப்பாசிட்டி இருக்கும், ஆனா கண்டிப்பா மழை வரணும். இன்னொரு ரகத்துல ஈல்டு கம்மியா வரும், ஆனா மழை இல்லைனாலும் பரவாயில்ல. இன்னொரு ரகம் செடி மிளகா இருக்கும், அது வந்து வருஷம் பூரா காய்ச்சிக்கிட்டே இருக்கும். சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால மினிமம் கேரண்டி உங்களுக்கு அஷ்யூர் பண்ணி கொடுக்கலாம். செலவு வந்து ரொம்ப கம்மி, அதிகமான செடியை உள்ள கொண்டு வர முடியுது. இன்டென்சிவ் பெப்பர் கல்டிவேஷன் வந்து நம்மளால பண்ண முடியுது. அதனால பாலுசாமியோட மாடல் வந்து சக்சஸ்ஃபுல். ஸோ பாலுசாமியோட மாடலை வந்து 12 அடிக்கு ஒன்று கொடி ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, மிளகுக்கு வேணுங்கிறப்ப வெயில் கொடுக்கணும், வேணுங்கிறப்ப நிழல் கொடுக்கணும். எல்லாமே நம்ம கொடியா வச்சிட்டோம் அப்படின்னா 6க்கு 1 வைக்கும் போது செடி வந்து நம்ம 15 அடி ஹைட் வளர்த்துவோம். கிளிரிசிடியாவை சப்போர்ட் பிளான்ட்டா வச்சு வளர்த்துறோம். ஓகேங்களா? 15 அடி ஹைட் வளரும் போது பக்கத்து செடிக்கு 6 அடியில வந்து விழுகும் போது உங்களுக்கு பாதி பாதி நிழல் வந்து விழுந்துரும். அப்ப என்ன ஆகும்னா மேல இருக்கிற ஒரு 5 அடி மட்டும்தான் காய்க்கும், கீழே இருக்கிற ஒரு 10 அடி வந்து காய்க்காது. அதனாலதான் அவங்க ஆல்டர்னேட்டா கொடி மிளகு ஒண்ணு, செடி மிளகு ஒண்ணு வைக்கிறாங்க. இப்ப செடி மிளகு வந்து அதிகமா ஹைட் போகாது, ஆனா வருஷம் ஃபுல்லா காய்க்கும். இது ஒரு டைம் காய்க்கிறத அது வருஷம் ஃபுல்லா காமிச்சு அதை காய்ச்சி அதை வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிக்குது. 1/3 வந்து அது கொடுத்துரும். செடி மிளகு வந்து 1/3 கொடுக்கும். கொடி மிளகு எவ்வளவு கொடுக்குதோ அதுல வந்து 1/3 கொடுக்கும். அப்ப வந்து அடியில வந்து சின்னதா இருக்கிறதுனால அடுத்த செடிக்கு தேவையான வெயில் கிடைச்சிருது. அதனாலதான் நம்ம 12 அடிக்கு ஒண்ணு கொடி மிளகு வைக்கிறோம், மத்தது எல்லாமே வந்து செடி மிளகு வைக்கிறோம். அப்படி அப்புறம் 1000 செடிக்கு நீங்க அப்படி கணக்கு போட்டீங்கன்னா 650 செடி மிளகு வரும், 300 கிட்டத்தட்ட 300 350 உங்களுக்கு வந்து கொடி மிளகு வரும். அது வந்து நம்ம பிளாட் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வைக்கணும். இது வந்து பாலுசாமியோட மாடல். எல்லாத்தையும் கலந்து வைக்கணும், இந்த மாதிரி பண்ணணும். கிளேசிடியாவை சப்போர்ட் பிளான்ட்டா வச்சு வைக்கணும். கிளேசிடியா ஏன் வைக்கிறோம் அப்படின்னா நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பிளான்ட், மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி, மல்டி கட் டாலரேட் பண்ணும், எக்ஸஸா வர்ற எல்லாமே நம்ம ஃபாடராகவும் யூஸ் பண்ணலாம், பிளஸ் மல்ச்சாவும் யூஸ் பண்ணலாம். அதனால நம்ம வந்து கிளிரிசிடியாவை வந்து சப்போர்ட் பிளான்ட்டா யூஸ் பண்றோம். அடுத்தது வந்து கும்பக்கல் மாடல். ஸோ கும்பக்கல் மாடல்னு சொல்லிட்டு கும்பக்கல் கேரளால வந்து கும்பக்கல் ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல போய் நீங்க வந்து இப்போ நான் மிளகு பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிமெண்ட் போல் மாதிரி வச்சிருவாங்க. சிமெண்ட் போலை வச்சுட்டு சிமெண்ட் தூண் வாங்கி வைப்பாங்க. சிமெண்ட் தூணுக்கு வந்து ரெண்டு சைடும் ஸ்ப்ரிங்க்லர் ரெண்டு சைடும் வந்து ட்ரிப் லைன் போட்டு கிளிரிசிடியாக்கு பதிலாக சிமெண்ட் தூணை வச்சு வைப்பாங்க. நம்மளுக்கு கும்பக்கல் மாடல் வந்து சஸ்டைனபிளா இருக்காது. ஏன்னா முதலீடு அதிகம், வெயில் அதிகம், இது தேவையானப்ப நம்மளால நிழல் கொடுக்க முடியாது. இந்த ரெண்டு காரணத்துக்காக நம்ம கும்பக்கல் மாடல் நம்ம பண்ண முடியாது. அவங்க கும்பக்கல்னு ஒரு வெரைட்டியே இருக்கு, அந்த வெரைட்டி அதுல பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு ரூட்ஸ் வந்து ஈஸியா எஸ்டாப்ளிஷ் ஆகும், காங்கிரீட் தூண்ல கூட ஈஸியா எஸ்டாப்ளிஷ் ஆகும். அதனால அவங்களுக்கு அந்த மாடல் வந்து ரொம்ப வயபிள். நம்மளுக்கு அந்த மாடல் வந்து வயபிளா இருக்காது. அதனால நம்ம யூடியூப்ல பார்க்கும்போது என்ன மாடல் அப்படிங்கறத உங்களால பிரிச்சு பார்க்க முடிஞ்சது அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாடல் சூட்டபிளா இல்லையான்னு மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்தது வியட்நாம் மாடல். ஸோ வியட்நாம் வந்து உங்களுக்கு உலகத்திலேயே வந்து பெப்பர் இதுல வந்து அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றது வந்து வியட்நாம்.